முன்னெடுத்தது தெரியுமா? அரசியல் கட்சி ஆரம்பிச்ச அதே 2 வருஷ கம்பாரிசனை அண்ணாவோட வச்சு பார்த்தா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் சுத்தி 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 பம்பரமாக பிரச்சாரம் செய்திருக்கக்கூடிய அண்ணா எங்க? என்னைய விஜய் அண்ணான்னு கூப்பிடுறாங்க, அதனால நான் தான் அடுத்த அண்ணான்னு சொல்றேன். நீங்க எங்க பாஸ்?
அண்ணா அவர்கள் பம்பரமாக சுழன்று பெரியாரினுடைய கொள்கைகளை பட்டி தொட்டி எங்கும் பரப்பி அத்தனை பேரையும் பேசி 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 மக்களுக்கு கொள்கைகளை புரிய வைத்தார். அவர் எங்க? உங்க உதயநிதி ஸ்டாலின் எங்க? நீ முதல்ல அங்க கம்பேர் பண்ணு பங்காளி. அந்த அண்ணா எங்க, இங்க உதயநிதி ஸ்டாலின் எங்க? இவர் இங்க சின்னவர்னு கூப்பிடுறாங்களாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். டாஸ்மாக்கை மூடுறேன், நீட்டை வந்துட்டு ஒழிக்கிறேன், நீட் ரகசியம் இருக்கு, விலைவாசியை குறைக்கிறேன், பொருளாதாரத்தை மேம்படுத்துறேன், இப்படி எத்தனையோ பொய் வாக்குறுதிகளை கொடுத்து உங்களுடைய முதன்முறை முதலமைச்சர் ஆனார் இல்லையா? அவரு நிலைநாட்டின கொள்கை எங்க?
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்ன்ற மாதிரி. அது என்னைய அண்ணான்னு கூப்பிட்டாங்க, அதனால நான் பேரறிஞர். நானே ரைட்டா புரியுது. நானும் அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். இப்ப சரி, அது கூட விட்டுறேன். இப்ப சமீபத்துல அவர் ஒண்ணு சொல்றாரு, அண்ணா வழியில் போராடுவேன், அண்ணா வழியில் போராடுவேன்.
அவ்வளவு தூரம் அண்ணாவை அண்ணான்னு கூப்பிடுறதுக்கு 1000 காரணங்கள் இருக்கு. அண்ணாதுரை அவர்கள் அறிவால் சிறந்தவர், உழைப்பால் சிறந்தவர், பேச்சால் சிறந்தவர். அதனால் அத்தனை பேரும் அண்ணாவை தன்னுடைய சொந்த அண்ணனை போல், அறிவில் சிறந்த அண்ணனாக, ஒரு ஆக்கத்தில் சிறந்த அண்ணனாக எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். எங்களுடைய வெற்றி தலைவரை சின்ன பிள்ளைகளிலிருந்து படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் பாசத்தின் பேரால், அன்பின் பேரால் ஒரு அண்ணனாக, சொந்த அண்ணனாக ஏற்றுக்கொண்டார்கள். அறிவால் அண்ணாவானார் அண்ணாதுரை அவர்கள், அன்பால் அண்ணனானார் எங்களுடைய வெற்றி தலைவர் அவர்கள். ஆனால் உங்களுடைய முதன்முறை முதலமைச்சர் ஊரெங்கும் சாராய கடைகளை திறந்துவிட்டு, டாஸ்மார்க்கில் ஊழல் செய்துவிட்டு, நீட்டை ஒழிக்கிறோம், எங்களிடம் நீட் ரகசியம் இருக்குன்னு சொல்லி 18 பிள்ளைகளை பழிவாங்கிவிட்டு, லாக்அப் டெத்துக்கு அன்றைக்கு சாத்தான் குளத்தில் கொதித்தெழுந்தவர்கள் லாக்அப் டெத்திற்கு இன்றைக்கு மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள், சாரி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பிள்ளைகள் கணவன்மார்களை இழந்து கதறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுடைய முதன்முறை முதலமைச்சர் அவர் வந்து அப்பான்னு கூப்பிடுங்கன்னு கேட்டார். அதை பார்த்து கேள்வி கேள்ற, பொட்டேட்டோ சிப்ஸ்.
அதை பார்த்து இவ்வளவு கொடூரங்கள் உங்கள் ஆட்சியில் நடந்துட்டு இருக்கும் போது முதல்வர் அவர்களே, நீங்கள் எப்படி உங்களை அப்பான்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு அதை பார்த்து கேள்வி கேளு பங்காளி. அதை விட்டுட்டு இதை மாற்ற வந்து இருக்கக்கூடிய எங்கள் தலைவரை பார்த்தும் எங்களை பார்த்தும் கேலி கிண்டல் பண்ணாத. வரலாறு உன்னை உன் மீது இருக்கக்கூடிய பழியை வரலாறு என்றைக்கும் உன்னை மன்னிக்காது. நீ வாங்குற அந்த 200-300 ரூபாய்க்கு இல்லது திமுக போடுற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை குழி தோண்டி புதைச்சிடாத. அவ்வளவுதான் சொல்ல முடியும் தக்காளி.
அவரும் பாசிசம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். நீயும் பாசிசம்ங்கிற வார்த்தையை உன்னுடைய முதல் மேடையில் பயன்படுத்தின. அண்ணா சொல்லக்கூடிய பாசிசத்தினுடைய கொடூர முகத்தை வெறும் 5 வரியில் என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆனா நடிகர் விஜய் பாசிசம் என்கிற சொல்லை பாயாசத்தோடு ஒப்பிட்டு பாசிசமாக what bro, this is wrong ப்ரோன்ட்டான் சொல்லிட்டாரு. பாசிசம் என்பது பெரிய பிரச்சனையே இல்லை, ஆஃப்டர் ஆல் அது ஒரு பாயாசம். அதை அண்ணன் வந்தா லெப்ட்ல விட்டு ரைட்ல டீல் பண்ணிக்க வேண்டாம்.
What bro, it's very very wrong bro. பாசிசத்தை சாதாரணமாக எங்களுடைய வெற்றி தலைவர் கடந்து சென்றாரா? லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி ரைட் ஹேண்ட்ல விட்டுருவாருன்னு மிக தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார். மணிப்பூரில் இதுவரை பிரதமர் ஏன் சென்று சந்திக்கவில்லை? மணிப்பூருக்கு ஏன் போகவில்லை? பிளவுவாத அரசியல், மதவாத அரசியலுக்கு எதிராக தெளிவா குரல் கொடுத்திருக்கிறார் என்னுடைய வெற்றி தலைவர், எங்களுடைய வெற்றி தலைவர். பாசிசம் என்றால் என்ன? ஒரு குறிப்பிட்ட சமூகம் குறிப்பிட்ட சிந்தனையை மற்றொரு சமூகத்தின் மீது திணிப்பது, அதுதான் பாசிசம். அந்த பாசிசத்திற்கு எதிராக நாங்கள் நிற்கிறோம். யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், உங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை எதிர்க்கிறோம் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அவர்களும் பாசிசத்தை நேரடியாக சொல்லி ஆட்சிக்கு வரக்கூடிய RSS கைக்கூலிகளான பிஜேபியும் ஒன்றுதான் என்கிறார். அவர்கள் பாசிசத்தை பேசுகிறார்கள். நீங்கள் அதே பாசிசத்தை பெரியார், அம்பேத்கர் என்ற தேனை தடவி பாயசம் என்ற பெயரில் கொடுக்கிறார்கள். சரியான வார்த்தையை தான் அவர் பேசியிருக்கிறாரு. நீ கிண்டல் அடிக்கிறதுக்கெல்லாம் அங்க ஒண்ணுமே இல்லை. எப்படி பிஜேபி பாசிசம் பாய்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆபத்தான கட்சியோ, அதே போல நீங்க மட்டும் என்ன பாயாசமா? நீங்களும் பாசிசம் தான். பெரியார் அம்பேத்கர் முகமூடி போட்ட ஒரு பாசிச சக்திகள் நீங்கள், ஒரு பாய்சன் சக்திகள் நீங்கள், தமிழ்நாட்டிற்கு விஷம் நீங்கள் என்று எங்கள் தலைவர் தெளிவாக அடையாளப்படுத்தி இருக்கிறார். சும்மா அங்க கிண்டல் நக்கல் நையாண்டி எல்லாம் வச்சுக்கூடாது மிஸ்டர் மில்டன்.
தமிழக மக்கள் இப்பொழுது புரிந்து கொண்டிருக்கிறார்கள் உங்கள் வேடத்தை. வெகு விரைவில் கலைத்து விடுவார்கள். வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பேசு. பாசிசமும் பாயாசமும் ஒண்ணுதான். பாசிசம்னா பிஜேபி, பாயாசம்னா டிஎம்கே. தெளிவாக சொல்லிடுறேன். கோபாலபுரத்து கொத்தடிமை மில்டன், நீ எதுக்கு வந்துட்டு பத்திரிகையாளர்னு பேர் வச்சுக்கிற? நேரடியா திமுக சொம்பு மில்டன்னே பேர் வச்சுக்க. எவ்வளவு கிண்டல், எவ்வளவு நக்கல் நையாண்டி. தமிழக மக்கள் கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாசிசம் என்ற பெயரில் அவர்கள் நாட்டை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பாசிசம் வந்துரும், பாசிசம் உள்ள வந்துரும், ஐயோ பிஜேபி வந்துரும், கூப்பாடு போட்டு திமுக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இவர்களும் அந்த பாசிசத்திற்கு துணை போகிறார்கள். எப்படி? நியூ எஜுகேஷன் பாலிசின்னு ஒண்ணு வந்துச்சு. அதுல மாலை நேர பள்ளிகள், காலையில போயிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு மதியத்துக்கு மேல அந்த பிள்ளைகள் போய் அவங்க அப்பன் தொழிலை பார்க்கணும். குலத்தொழிலை மீண்டும் கொண்டு வருகிறது என்று கொக்கரித்தது திமுக. திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி என்ன செஞ்சுச்சு? இல்லம் தேடி கல்வி. ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? அவன் நேரடியா சொன்னான், காலையில இருந்து மதியம் வரைக்கும் உன் படிக்கிற வேலையை பாரு, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் போய் உங்க அப்பா வேலையை பாரு, குலத்தொழில பாடுறான்னு பாசிசவாதி நேரடியா சொன்னான். ஆனா நீ பாயாசத்தை தடவி இல்லம் தேடி கல்வி, அது என்ன சொல்லுது? வீட்டுல நாங்க கத்துக் கொடுக்குறோம். இதுதான் நீ வந்துட்டு பாசிசத்துக்கு எதிராக நடந்துக்கிற நடவடிக்கையா? விஸ்வகர்மா திட்டம், அந்த திட்டம் வந்துட்டு குலக்கல்வி அப்படியே போதிக்குது. உங்க அப்பா செய்யற தொழிலுக்கு நாங்க லோன் தரோம். விஸ்வகர்மா திட்டம் என்ன சொல்லுது? நீங்கள் சவரம் செய்வராக இருந்தால், செருப்பு தைப்பவராக இருந்தால், கூடை மொய்பவராக இருந்தால், நீங்க உங்க அப்பா அந்த தொழிலை செஞ்சாருன்னா உங்களுக்கு நான் லோன் தரேன் அப்படின்னு விஸ்வகர்மா திட்டம் சொல்லுது. அந்த திட்டத்துக்கு அப்படியே பாயாசம் தடவி, வெண்ணெய் தடவி, நெய் தடவி கலைஞர் கைவினை திட்டம், ரெண்டும் ஒண்ணுதான். இதனால் தான் பாசிசமும் பாயாசமும் ஒண்ணுன்னு சொல்றோம். மில்டன், நாங்கள் ஒண்ணும் முட்டாள்கள் அல்ல. உங்களை தெளிவாக புரிந்து கொண்ட கூட்டம், நாங்கள் வெற்றி தலைவரின் பின்னால் இருக்கக்கூடிய கூட்டம். உங்களை தோலுரித்து வெகு விரைவில் தமிழக மக்கள் விரட்டி அடிக்க நாங்களும் தயாராகிவிட்டோம், தமிழக மக்களும் தயாராகிவிட்டார்கள்.